அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். அனைவருக்கும் இனிய தைப்பூச நல்வாழ்த்துக்கள். கந்தனுக்கு அரோகரா சொல்லிட்டு நம்ம இந்த சேனலில் ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா பெரிய செய்திகள் நம்ம எங்கே தெரியுமா நமது பயணம் ஆரம்பிக்க போகிறோம். இந்தியாவில் தொடங்கினாலும் சீனா கிட்ட போய் எட்டி பார்த்துட்டு அப்புறம் ஐரோப்பா கிட்ட அவசர அவசரமாக ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு ஐரோப்பாவிலிருந்து அப்படியே கொஞ்சம் உக்ரைன் கிட்ட போயிட்டு அப்புறம் உக்ரைன்லேருந்து ஃபைனலாக திருப்பி இந்தியா கிட்ட வந்து முடிக்க போகிறோம். நீண்ட நெடிய பயணம் நமது பயணம். ஆனால் இன்றைய பயணம் ரொம்ப சிறப்பாக அமையுன்னு நம்ம எதிர்பார்த்துட்டு உள்ள வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நேற்று நான் ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தேன் Ravikumar somu சேனலில். சீனா அங்கே இருக்கக்கூடிய முதலீட்டாளர்கள், இன்சூரன்ஸ் முதலீட்டாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட வைப்பு தொகையை 1%லேருந்து 2% விடுவிக்கிறாங்க. சுமார் 2.75 பில்லியன் அமெரிக்க டாலர் பக்கம் ரிலீஸ் பண்ணிவிட்டு நீங்கள் தங்கத்தில் முதலீடு பண்ணுங்க அப்படின்னு ஒரு வார்த்தை வந்து சீனா சொல்லியிருந்தாங்க. இதுக்கப்புறம் பெரும் முதலாளிகள், இந்த மாதிரியான பெரும் பெரும் முதலாளிகள் தங்கத்தில் <clears throat> முதலீடு பண்ண ஆரம்பித்தாங்கன்னா தங்கம் இன்னும் விலை வந்து ராக்கெட் விலையில ஏற ஆரம்பிச்சுன்னு நேற்று சொல்லியிருந்தேன். அதனுடைய தாக்கம் இன்னும் இந்த நிலையற்ற தன்மை, ட்ரம்ப் வந்து அடுத்தடுத்து வரி போடுற விஷயம், இதனால் இன்று கூட பார்த்திங்கன்னா தங்கம் ஒரு பவுனுக்கு 640 ரூபா உயர்ந்திருக்கு. 64,480. இப்போ ஜனவரி 22லேருந்து தான் இந்த அளவுக்கான விலையேற்றம் டெய்லியும் ஏறிட்டே இருக்குது. ஒரு கட்டத்தில் மக்களாக எங்களுக்கு தங்கம் தேவையில்லைன்னு விலகினா மட்டும்தான் அந்த தங்க விலை குறையுமா அப்படின்னா அதுவும் குறையாது. வேறு ஷேர் மார்க்கெட்டில் வேறு எங்கே அங்கேயும் இங்கேயும் வாங்குறத விட அது திடீர்னு நல்லா இருக்குது, 4 நாள் பார்த்தா அடி வாங்கிடுது. பேசாமல் தங்கத்தில் முதலீடு பண்ணிட்டு போயிடலாமான்ற ஒரு எண்ணத்தை ட்ரம்ப்பால் ஒரு நிலையான வர்த்தகத்தை உருவாக்க முடியாதனால இந்த அளவுக்கான ஒரு சோதனை. இல்லை இந்தியாவுக்கு ஒரு ஆறுதல் செய்தி என்னென்னா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஏறுமுகத்திலே இருந்த இந்திய ரூபாய், அதை வந்து எப்படின்னா மாற்றி சொல்லணும், வீழ்ச்சியிலே இருந்த ரூபாய் மதிப்பு கொஞ்சம் ஏறுமுகத்தில் இருந்தது. நேற்று 87.49 இருந்தது, இன்றைக்கி 86.90. பரவாயில்ல, ஒரே நாளில் 0.80 பைசா குறையிறது, 90 பைசா குறையிறதுலாம் பெரிய விஷயம். அதில் குறிப்பாக வட்டி விகிதங்கள் குறைத்ததுனாலையும் அடுத்தடுத்த நடவடிக்கையினாலும் கொஞ்சம் குறைந்திருப்பது ஆறுதல் அளிக்கக்கூடிய ஒரு செய்தி. இப்போ தான் நம்ம இங்கிருந்து நேராக எங்கே கிளம்புறோம், ஐரோப்பா கிட்ட கிளம்ப போகிறோம். உர்சுலா வான் டெர் லியான் அவர்கள் நாங்கள் பதிலடி கொடுக்க போகிறோம் அமெரிக்காவுக்கு, தொடர்ந்து வரி விதிக்குவேன், அதை விதிக்குவேன், அலுமினியம் ஸ்டீலுக்கெல்லாம் வரி விதிக்கிறோம்ன்றதை வந்து நாங்கள் கொஞ்சம் சேஃபாக உணர வேண்டிய தருணம், கொஞ்சம் சேஃபாகவும் இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எக்ஸ்தலத்தில் ஒரு பதிவுமே போட்டிருந்தாங்க. ஐரோப்பா என்னும்போது இன்னொரு வீடியோ பதிவு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். குறிப்பாக ஃப்ரான்ஸ் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் இருக்கு இல்லையா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டோட ஒரு பெரிய மீட் நடத்துகிறாங்க. இந்த மீட்டில் அமெரிக்காவிலிருந்து எல்லா முக்கியமான நாடுகளும் கலந்துக்கிறாங்க. அதில் இந்தியாவும் ஃப்ரான்ஸும் தனிப்பட்ட முறையில் அக்ரிமெண்ட் ஒன்று மேற்கொள்ள போகிறாங்க.
மோடி அவர்களும் முதலீட்டாளர்களை இந்தியாவுக்கு வந்து வரவேற்பு கொடுத்துருக்காங்க. அதை தாண்டி இந்த ஏஐ மீட் அப்படின்னும் போது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டில் மறைமுகமான எத்தனை போர் நடக்கிறது அப்படின்றது நம்ம உலகம் அறிந்த விஷயம். உலகம் ஒன்றிணைந்து வளர யாருமே திட்டம் தீட்டல. அந்தந்த நாடுகள் தனிப்பட்ட முறையில் வளரதும் இன்னொரு நாடை காலவாரி விடுறதும் தான் பெரிய அளவுக்கான அங்கே திட்டங்கள் தீட்டப்படும். சொல்லலாம், மேக்ரன் அவர்கள் கூட நான் 150 பில்லியன் பக்கம்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. பட் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எங்கே, யார்கிட்ட பண்ண போகிறார், எந்த நிறுவனம் வாங்க போகிறாங்க, அதுதான் அங்கே கேள்விக்குறியாக இருக்கிறது. அதை பற்றி நம்ம நேற்று நிறைய பேசினோம். இப்போ நான் முக்கியமாக பேச வந்தது என்னென்னா, ஒரு படி மேலே போயிட்டு மேக்ரன் அவர்கள் நேற்று தனது இன்டர்வியூவில் ட்ரம்ப் அவர்கள் வந்தால் வார நிறுத்துறேன்னு சொன்னார். வார நிறுத்துகிற வழியை பார்க்க சொல்லுங்கள். வார நிறுத்திட்டு மற்ற வேலையை பார்த்தாங்கன்னா பரவாயில்ல, ஆனால் ஐரோப்பா மீது வரி விதிக்கிறதுலே வந்து தயாராக இருக்கிறாரு. அப்படி வரியை விதிச்சார் அப்படின்னாருன்னா அவ்வளோதான், வகுந்துருவோம், வகுந்து முடிச்சிடுவோம் கதையை, நாங்களும் பதிலடி இறங்க வேண்டிய நேரம் வரும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய சீனாவுடைய பாலிசிலாம் சேஞ்ச் பண்ண ஒரு சூழ்நிலை வரும். அப்படி இப்படின்லாம் கொஞ்சம் அமெரிக்காவை நேரடியாகவே எப்படி நேரடியாகவே <laughs> மிரட்டிட்டாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதற்கு ஒரே ஒரு பதிலடிங்க. இந்த பதிலடி வாழ்நாள் முழுக்க ஐரோப்பா வந்து மறக்க மாட்டாங்க. தூக்கத்தில் எழுந்திரிச்சா கூட கனவுல கூட வந்து நிற்கும், அந்த அளவுக்கான பதிலடி. ஒரு தடவை புடின் அவர்கள் வந்து பேட்டியில் சொன்னாங்க, ஐரோப்பா பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே அமெரிக்காவுடைய அடிமைகள் தான், காலை தூக்கிட்டு வாலாட்டிட்டு போக வேண்டியது அவங்கெல்லாம். ஏன்னா என்னதான் அமெரிக்கா எதிர்த்தாலுமே வேறு வழி இல்லை அவங்களுக்கு. ஏன்னா எங்கிட்டையும் இது எதிர்த்துக்கிட்டாங்க. அடுத்து அமெரிக்கான்னா அவங்க வழியே இல்லை, அடிமைகள் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார்ல, அந்த ஆர்டிக்கலை டேக் பண்ணி போட்டிருந்தாரு ட்ரம்ப் அவர்கள். அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்கள்லாம் வாலாட்டுற அடிமைகள், என்னை விட்டு எங்கேயும் போகவே முடியாது, சும்மா வசனத்தெல்லாம் அப்படி ஓரம் போங்கன்ற மாதிரி ட்ரம்ப் அவர்கள் அந்த ஒரு டைலாக்கை இதை விட மோசமாக ஐரோப்பாவை யாராலையும் சொல்ல முடியாது. வெளிப்படையாக சொல்லிட்டாங்க. ஏதோ வரி விதிச்சிருவான் அதை விதிச்சிருவான்லாம் நான் சொன்னால் நீங்கள் கேட்டு தான் ஆகணும். ஏன்னா வேறு வழி இல்லைங்க ஐரோப்பாவுக்கு. இப்போ நேற்று கூட அதுக்கு இன்னொரு சிறந்த உதாரணம் நம்ம பார்த்தோம். நம்ம இந்த பக்கம் என்னது கரண்ட்டு ஃபுல்லாக அமெரிக்காவின் செல்லப்பிள்ளைகள் லாட்வியா, லிதுவேனியா, எஸ்டோனியாலாம் முழுமையாக நான் அமெரிக்கா கிட்ட ரஷ்யா கிட்ட வாங்கணும்னு சொன்னாங்கல்ல. ஆனால் இந்த சார்ட்டில் பார்க்குறீங்கல்ல, இவங்க தனிப்பட்ட முறையில் ரஷ்யாவை கேன்சல் பண்ணதுக்கப்புறம் எந்த அளவுக்கு விலை உயர்வு ஏற்பட்டிருக்குன்ட்டு. ஒரு பக்கம் விலை உயர்வு, அதாவது ரஷ்யாவை அவாய்ட் பண்ணுறதுனால, மறுபக்கம் இப்போ அமெரிக்காவும் மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களையும் விட்டு விலகுனீங்க அப்படின்னா கதை காலியாயிடும். அதனால தான் இன்னொரு ஆர்டிக்கல் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ அமைதி பேச்சுவார்த்தைக்கு வந்து உக்ரைன்கிட்ட ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்கல்ல, அந்த ப்ரெஷரில் அமெரிக்கா என்ன சொல்கிறாங்கன்னா மறைமுகமாக சீக்கிரம் எவ்வளோ சீக்கிரம் எங்ககிட்ட ஆயுதங்கள் வாங்க முடியுமோ வாங்கிக்கோங்க அப்படின்னு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. ஏன்னா அப்போயாவது அங்கே பெரிய என்ன மனசு குளிர்தான்னு பாருங்கள், சீக்கிரம் நீங்கள் நிறைய ஆயுதங்களை ஆர்டர் பண்ணுங்கள், உக்ரைன் கொடுப்பீங்களா யார் கொடுப்பீங்களா எங்களுக்கு தெரியாதுன்ற மாதிரி கெலாக் அவர்கள் மறைமுகமான வியாபாரம் பேசுகிறாங்களாம்.
கெலாக் அவர்கள் வந்து அமைதி பேச்சுவார்த்தைக்கு வந்தார் அப்படின்னு நம்ம எல்லாரும் நினைச்சாங்கன்னா, நான் உங்களுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். கெலாக் அவங்களோட டாட்டர் இருக்காங்கல்ல, நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இவங்க வந்து மோப்ஸ் அவங்க. இவங்க பெரிய அளவுக்கு ஒரு வாட்டர்மேன் ஃபவுண்டேஷன் ஒன்று நிறுவிட்டு இருக்காங்க. இந்த வாட்டர்மேன் ஃபவுண்டேஷனில் ரொமானியாவிலிருந்து டெய்லியும் உக்ரைனுக்கு 10,000 பேலட்ஸ் அளவுக்கு டெலிவரி பண்ணுறாங்க. மெடிக்கல் சப்ளை மீதி எல்லாமே 70 எய்டு ஆர்கனைசேஷன் ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாமே இவங்க தான் தொடர்ந்து உதவிகள் செஞ்சுட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு வகையில் இவங்க நன்மை பெற்றுட்டு தான் இருக்காங்க. ஸோ இவங்களுடைய அப்பா தான் இங்கே அமைதி ஏற்படுத்துறேன்னு சொல்கிறாரு. இங்கே அமைதி ஏற்படுத்திட்டா இவங்க பிஸ்னஸ் எல்லாம் ஓடுமா ஓடாதான்றது நம்ம இன்னொரு ஆங்கிலையும் உள்ள நுழைஞ்சு எட்டி பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. சரி, ஐரோப்பா கவலைப்பட வேண்டியது அளவுக்கு இருக்கிறதா? ட்ரம்ப் அவர்கள் மிரட்டப்பட வேண்டியது இருக்கிறதா? உண்மையிலே கவலைப்பட வேண்டிய நாடு எது? கனடா. நம்ம இந்த சார்ட்டை பாருங்களேன், நம்ம நேற்று கூட பார்த்தோம். ப்ளூ கலர் வந்து ஸ்டீலு, இன்னொன்று வந்து அலுமினியம் சிவப்பு கலரு. அமெரிக்காவுக்கு யார் அதிகமாக ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கிறாங்க? கனடா ஏற்றுமதி பண்ணுறாங்க, பிரேசில் ஏற்றுமதி பண்ணுறாங்க, Mexico, South Korea, Vietnam, Canada. இந்த பக்கம் இவங்க தான் ரொம்ப ஃபீல் பண்ண வேண்டியது இருக்கிறது. அதனால தான் கனடா ஒரு படி மேலே போயிட்டு இனிமேட்டு அமெரிக்காவுடைய சீஸ் கனடாவில் இருக்கக்கூடிய சீஸ் எல்லாமே அமெரிக்கா இல்லாத அமெரிக்காவுக்கு 0% அளவுக்கு பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு அங்கே கனடானுடைய என்பிடி லீடர் சிங் அவர் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அதான் காலிஸ்தான் குரூப்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுடைய தலைவர் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இதுக்கப்புறம் நாங்கள் டெஸ்லாவுக்கு 100% வரி விதிக்க போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. டெஸ்லா ஆக்சுவலாக கீழே இறங்குனதுனால யாருக்கு மறைமுக நன்மை அளிக்கிறது என்றால் சீனாவுக்கு மறைமுக நன்மை. சீனாவுக்கு ஒரு ஜாக்பாட் அடித்திருக்குன்னு சொல்ல முடியும். நீங்கள் இந்த சார்ட்டை பாருங்களேன். இந்த சார்ட்டில் இந்த ஜனவரி மட்டும் யூகேல பிஒய்டி கார் வந்து 1614 சேல்ஸ் ஆயிருக்கு. ஆனால் அதே டெஸ்லா வந்து 1458, பிஒய்டி கார் வந்து 551% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதுதான் ஒரு நாடு 25% வரி விதிச்சாங்க அப்படின்னாங்கன்னா அந்த நாடு அதனால மற்ற நாடுகள் ஆதாயம் அடைகிறது. அது ரொம்ப முக்கியம். அது சீனா ஆதாயம் அடைகிறது, அது மிகப்பெரிய ஒரு முக்கியம். அப்புறம் ஸ்பெயினில் 1192, 734% அதிகம். அதே இந்த பக்கம் பார்த்தோன்னா 268, மைனஸ் 76%. அயர்லாந்து 447, ப்ளஸ் 4%, 143 தான் டெஸ்லா சேல்ஸ் ஆயிருக்கு. போர்ச்சுகல் ப்ளஸ் 207%. இது மாதிரி எல்லா நாடையும் தனிப்பட்ட முறையில் நம்ம தனித்தனியாக சொல்ல வேணாம், டைம் ஆகிடும். இந்த மாதிரி எல்லா நாடுகளுமே இது சீனானுடைய எலக்ட்ரிக் வாகனமான காரை பிஒய்டி வந்து அதிகமாக வாங்குறாங்க. இப்போ சீனா மனசுக்குள்ளே கொடுக்கலன்னு இருக்கும், கொட்டசாமி போடு போடு, இன்னும் நல்ல வழியை போடு அப்படின்னு நினைப்பாரு மனசுக்குள்ள. ஏன்னா வேற வழியே இல்லை. ஐரோப்பா இரண்டு ஆப்ஷன், ஒன்று அமெரிக்கா, இல்லை சீனா ரஷ்யா குரூப்ஸ். இது ஏதாவது ஒன்று வாங்கி தான் ஆகணும். இரண்டுமே இல்லை அப்படின்னா அதனால் ஏதாவது ஒரு பக்கம் இருந்து தான் ஆகணுன்ற அவர் ட்விட்டையும் இதையும் நான் கம்பேர் பண்ணுறேன். நான் உக்ரைன்கிட்ட போகணும்னா கொஞ்சம் கொஞ்சம் கலவர பூமியாக இருக்குது. பெரிய தாக்குதல் நேற்று இரவு ரஷ்யா நடத்தப்பட்ட தாக்குதலில் பெரும்பாலான பகுதிகள் இருளில் மூழ்கியதான் வந்து உக்ரைன் தரப்பில் கிளைம் பண்ணியிருக்காங்க, ரஷ்யாவுடைய கேலிபர் மிசைல்ஸ் மூலியமா. ஏன்னா பதிலுக்கு இவங்க மறுபடியும் ஒரு ஈகல்ன்ற ஒரு எண்ணெய் கிணறு மீது தாக்கல் நடத்தியிருந்தாங்க. ஸோ பதிலுக்கு I think கடந்த இரண்டு ஒரு இந்த அமைதி பேச்சுவார்த்தை தொடங்குனதுலேருந்து பெரிய ஒரு தாக்குதல். அதனால தான் நம்ம ஆள் என்ன பண்ணிட்டாரு, ஜெலன்ஸ்கி அவர்கள் என்ன பண்ணிட்டாரு, இப்போ இரண்டு பேர்த்துக்கிட்ட போய் பர்மிஷன் கேட்குறாரு, அமெரிக்கா கிட்டேயும் ஐரோப்பா கிட்டேயும். நான் இந்த மாதிரி அங்கே அமைதி பேச்சுவார்த்தை ஈடு பண்ண, நீங்கள் எனக்கு சத்தியம் பண்ணி கொடுக்கும் தெய்வமே, சத்தியம் பண்ணுங்க அப்படின்றாங்க. எப்படின்னா புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் பேசி தீர்த்துக்கிட்டாங்கன்னா அந்த பிரச்சனை சுமூகமாக முடியும், அந்த குடும்பமும் சேமமாக இருக்கும், நல்லபடியாக வாழும். அதே பிரச்சனையை மூணாவது நபர்கள் கொண்டு வந்து விட்டுட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன பாடு, இவங்க சேர்ந்துருந்தா என்ன, பிரிஞ்சிருந்தா என்ன, ஓரளவு ட்ரை பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் இருக்கிற பிரச்சனையை வெறியேற்றி பிரிக்க தான் பார்ப்பாங்க. அதனால இது ஆக சம்மந்தப்பட்ட இரண்டு நாடுகள் உள்ள நுழையாம இது அங்கே அவங்க உத்தரவு கொடுத்தாதான் நான் போயிட்டு அங்கே பேச்சுவார்த்தை நடத்துவேன் அப்படின்னு ஜெலன்ஸ்கி சொல்றது வந்து ரொம்ப பேஸ் ரொம்ப சிரமமாக இருக்குது. அது ஒரு வார்த்தை நீங்கள் இங்கே ஐரோப்பா கிட்டேயும் அமெரிக்கா கிட்ட உத்தரவாதம் வாங்குறத விட யூகே கிட்ட போய் போரிஸ் ஜான்சன் முன்னாள் பிரதமர் இருக்கிறார்ல, அவர்கிட்ட போய் கொஞ்சம் வாங்கினீங்கன்னா ரொம்ப சேமமாக இருக்கும், உங்களுக்கு போர் நின்று மாட்டுறதுன்னு தெரியும் சொல்லிடலாம். நம்ம அமெரிக்காவுடைய ஒரு யூரோப்பியன் இன்வெஸ்ட் பேங்க்னுடைய தலைவர் வந்து போய் இன்னைக்கு ஜெலன்ஸ்கியை சந்திச்சிருக்கிறார். கவலைப்படாதீங்க, எவ்வளோ லோன்னாலும் கொடுத்துக்கலாம், பிடிச்சிடலாம், மளிகை சாமான் லிஸ்ட்டை கொண்டு வாங்க, பாக்கெட்டை நிரப்புங்கன்ற அளவுக்கு வந்து ஒரு அளவுக்கு அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. என்ன பெரிய ஒரு குண்டு போட்டிருக்காருன்னா, டக்கர் கார்ல்சன் அவர்கள் வந்து டக்கர் கார்ல்சன் அவர்கள் உக்ரைனுக்கு கொடுக்கப்படுகிற அமெரிக்க ஆயுதங்கள் 40%க்கு மேலே மெக்சிகோவில் இருக்கக்கூடிய ட்ரக் கார்டல்ஸும் இல்லீகல் இருக்கக்கூடியவங்க கிட்ட தான் வந்து சேர்ந்துருக்கு. இன்னைக்கு உக்ரைனில் 3ல் 2 பங்கு பெரும் பணக்காரர்களாகவும் கோட்டீஸ்வரர்களாகவும் இருக்காங்க. முன்பு இருந்த உக்ரைன் வேறு, இப்போ இருந்த உக்ரைன் வேறு. எல்லாருமே செல்வ செழிப்பில் திளைத்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கான ஃபண்டிங் வந்து இந்த ஆயுதங்களை திருப்பி சேல்ஸ் பண்ணுறாங்க பற்றியா, அந்த கன்னு மீதியெல்லாம் ரொம்ப கொழுத்து போயிருக்கிறார்கள். வருத்த பன்றி கொழுத்த லாபம்ன்றாங்கல்ல, அந்த மாதிரி கொழுத்து போயிருக்கிறார்கள். நீ எங்கனாலும் ஆடிட்டிங் எடுத்துக்கலாம், எங்கனாலும் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து குண்டை போட்டாங்க. இருந்தாலும் இப்போ உக்ரைன் தரப்புல ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. பிரான்ஸ்ல இருந்து மிராஜ் 2000 வந்து ஆல்மோஸ்ட் இப்போ பிப்ரவரி எண்டுக்குள்ளே வரப்போகுதுன்ற மாதிரி சொன்னாங்க. அதனால் ரஷ்யாவுடைய பங்கர்ஸ்ல இருந்து எல்லா இடத்துலையும் கண்மூடித்தனமாக பிரித்து மேய போகிறோம், ஸோ வகு வகுன்னு வகுக்க போகிறோன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் உக்ரைன் தரப்புல ஒரு ஹாப்பி நியூஸ் என்னென்னா, இங்கே பாருங்கள், இவங்க வந்து இப்போ கேமலுக்கு மாறிட்டாங்களாம். யார்? ரஷ்யா தரப்பில். இந்த மாதிரி குளிருக்கும் மற்றதுக்கும் கரெக்டாக கோல்டு என்வரன்மெண்ட்டுக்கு ரொம்ப அடாப்டாக இருக்கிறது ஒட்டகத்தில் தான் வந்து சண்டை போடுறாங்களாம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கப்பா, நான் சொல்லலை. சொல்லி ஒரே கெக்க பொக்கன்னு சிரிச்சிட்டு இருக்காங்க அந்த பக்கம். ஏ ஒட்டகத்தில் வராங்க, இனி பொழந்து கட்டிட வேண்டியதான்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக என்ன நிகழ்வு அப்படின்னா, இங்கே நம்ம வரைபடத்தை பார்க்குறோம் இல்லையா, கிரிக்ஸ் ரீஜியனில் கடந்த 3 நாட்களில் 4.5 கிலோமீட்டர் முன்னேறி இருக்கிறாங்க உக்ரைன் தரப்பில் உள்ள ப்ளூ கலரில் குருக்ஸ் ரீஜியனில் தொடர்ந்து இழந்துட்டு இருக்காங்க. மற்றொரு பகுதியில் கிளை எடுத்து போயிட்டு இருக்காங்க உக்ரைன். ஆனால் மற்ற உள்ளே இருக்கக்கூடிய பகுதிகள் அனைத்தும் ரஷ்யா வந்து படுவேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறார்கள், மிகப்பெரிய அளவுக்கு முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஒட்டகத்திலே இந்த அளவுக்கு முன்னேறாங்களே, மற்ற படைகள் உள்ளே வந்தால் எப்படி முன்னேறுவாங்க? அதுக்கு ரஷ்யா தர உக்ரைன் தரப்பு சொல்லுவாங்க, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வடகொரியா வீரர்கள் அப்படின்னுவாங்க. இருந்தாலும் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வந்து ஒரு உத்தரவாதம் கொடுத்ததுனால இப்போ ஐநாவில் முறையிட போகிறாங்களாம். என்ன சொல்ல போகிறாங்கன்னா, இந்த POW இப்போ சிறை கைதிகளை பரிமாற்றிக்கிட்டாங்க இல்லையா, போர் வீரர்களை, அவங்க எல்லாமே ரொம்ப ரொம்ப கொடுமைப்படுத்தி வச்சுருக்காங்க, உலக சட்டத்தையே மீறி இருக்காங்க, எல்லாரும் இன்டர்நேஷ்னலாகவும் மதிக்கலை, அவங்க மீறி ஏதாவது ஒரு தடையை போடுங்க தெய்வமே அப்படின்னு தனது விளக்கத்தை வந்து கொடுத்துருக்காங்களாம். அதுக்கான சிறை இருக்கக்கூடிய பகுதிகளும் போட்டு எந்தெந்த சிறைச்சாலையில் எந்த அளவுக்கெல்லாம் ரொம்ப கொடுமைகளும் சித்திரவதைகளையும் அனுபவித்திருக்கிறார்கள்னு ஒரு பெரிய லிஸ்டே போட்டாங்க. அதே இந்த பக்கம் உக்ரைன் கிட்ட வந்திருந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமா சிரிச்சுட்டு கல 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 கலன்னு இருக்காங்களாம். சாப்பாடு என்ன மெனு அவங்ககிட்ட வந்து கேட்பாங்களாம், என்ன மெனு உங்களுக்கு இன்னைக்கு வேணும் அப்படின்ட்டு. அவர் பார்த்து ஏதாவது ஒரு மெனு அவர் கொடுத்தாருன்னா அந்த மெனு கொண்டு வந்து கொடுத்துட்டு ரொம்ப ஹாப்பியஸ்ட் மூமெண்ட்டாக வைத்திருக்கோம் நாங்கள், ஆனால் அவங்க உக்ரைன்காரங்கன்னு தெரிஞ்சால் அடி அடின்னு அடிக்கிறாங்கன்ற மாதிரி வந்து எனக்கு பெரிய ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. நம்பணுங்க, நம்பினா தான் உலகம். இன்னும் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலுக்கு யூஎஸ்ஏ ஃபண்டு நிறுத்தலாம்னு நினைக்கிறேன். நிறுத்தினாங்கன்னா கொஞ்சம் பாதி தகவல் உண்மை வந்துடும் நினைக்கிறேன் நான். இன்று இரவு அதை பற்றி நான் கொஞ்சம் டீட்டெயிலாக பேச போகிறேன் நான். பால்டிக் கடல் பகுதியில் ரஷ்யாவுடைய கப்பல்கள் நாங்கள் தடை விதிக்க போகிறோன்ற உத்தரவு ரஷ்யா தரப்பில் பெரும் கோபத்தையும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. பக்கத்தில் பச்சை தண்ணி கொண்டு போனாவே கொதிக்க ஆரம்பிச்சிடும், அந்த அளவுக்கான ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சுடு தண்ணியே தேவையில்லை உங்களுக்கு. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ நீங்கள் என்ன சர்வதேச எல்லை பகுதியில் நீங்கள் எப்படி எங்கள் நாட்டோட கப்பல் வரலாம் வரக்கூடாதுன்னு சொல்கிறது, முடிஞ்சால் உங்களுடைய கேபிள் லைனை பார்த்துக்கோங்கன்றாங்க. அதனால தான் நீங்கள் என்ன பண்ணிட்டாங்க, காலிங்கிரேட் பகுதி, காலிங்கிரேட்லேருந்து ரஷ்யாவை இணைக்கக்கூடிய மிக முக்கியமான கேபிள் லைன் வந்து சம்திங் ஏதோ நடந்துருச்சு. ஸோ மேபி இவங்க did for date எடுக்கிறாங்களா என்னன்னு தெரியல. இப்படி பழிக்கு பழி எடுத்தாங்கன்னா ரொம்ப ஒரு கவலைகடமான ஒரு சூழ்நிலைக்கு சென்றுவிடும். செர்பியா ஒரு படி மேலே போயிட்டு, ஐயா ஐரோப்பா உங்கள் நாட்டை ஒழுங்காக பாருங்க, என் நாட்டை கவிழ்க்கிற திட்டம் போடாதீங்க, அதாவது இராணுவ அட்டம்ப்ட் நடத்துவதற்கான முயற்சி மேற்கொண்டிருக்காங்களாம். ஒரு ஸ்பெஷல் டீமே இன்வெஸ்டிகேஷன் பண்ணதில் ஆரம்ப கட்டத்தில் ஒரு 426 மில்லியன் பக்கம் செலவு பண்ணதாக சொல்கிறாங்களாம். ஆனால் இப்போ என்ன ரிப்போர்ட் சொல்கிறாங்கன்னா, ஐரோப்பா யூனியன் 3 பில்லியனுக்கு மேலே செலவு பண்ணியிருக்காங்களாம். செர்பியானுடைய அலெக்சாண்டர் வவுசிக் அவர்களை தூக்கி எறிந்து விட்டு இராணுவ ஆட்சியை கொண்டு வருவதற்காக 3 பில்லியன் அளவுக்கு செலவு பண்ணியிருப்பதாக ஒரு பகீர் தகவல், சாதாரண தகவலில் ஒரு பகீர் தகவலை வந்து கிளப்பியிருக்காங்க. இன்னொரு பரபரப்பான தகவல் என்னன்னா, தென்கொரியா, ஜப்பான், அமெரிக்கா இணைந்து அமெரிக்கானுடைய அணு ஆயுதம் சுமந்து செல்லக்கூடிய நியூக்ளியர் அணு ஆயுதம் சுமந்து செல்லக்கூடிய நீர்மூழ்கி கப்பலை தென்கொரியாவுடைய பகுதிக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. இதை பார்த்த வடகொரியா வந்து டென்ஷன் ஆயிட்டாங்க. ஏலே எடுங்களே அந்த கத்தியை, சிவங்களே சாணப்பிடிங்களே, முடிச்சிடலாம் கதைன்ற அளவுக்கு வந்து வடகொரியா வேற ரொம்ப டென்ஷனாக சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் நாங்களும் அமைதியாக இருக்க மாட்டோம், தீட்டி வைக்க வேண்டியதான் எங்களோட ஆயத்தை, இந்த பிராந்தியத்தில் அமைதியை சீர்குலைக்கிறது அமெரிக்கா அப்படின்ற அளவுக்குலாம் குற்றச்சாட்டு. சீனா செய்தி பார்க்கணும் அப்படின்னா பிலிப்பைன்ஸுக்கு லைட்டாக அப்படி சீவி விட்டுருக்காங்க சீனா. ஏன்னா பிலிப்பைன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு தீவு, இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த கீழே இருக்கக்கூடிய தீவை, இது வந்து மிண்டானோ அப்படின்ற ஒரு தீவு. அந்த மிண்டானோ அப்படின்ற ஒரு தீவை நீங்கள் தனி நாடுக்கான கோரிக்கையில் உங்களுக்கு எல்லாத்துக்குமே இருக்குது, நான் உங்களுக்கு ஸ்பெஷல் பாண்டு கொடுக்குறேன், உங்களுக்கு என்ன என்ன வேணுமோ அனைத்து உதவிகளும் கொடுக்குறேன், இன்னும் நீங்கள் ஏன் அவங்கக்கிட்ட பிலிப்பைன்ஸ் கிட்ட அடிமையாக இருக்கீங்க, வந்துருங்க தனியாக அப்படின்னு உசுப்பேத்தி விட்டாங்க போல். அவங்களும் கொஞ்சம் சீனா கிட்ட அப்படி இப்படின்னு கனெக்ஷன் அப்படி இப்படின்ட்டு இருந்திருக்காங்க போல். இது பிலிப்பைன்ஸினுடைய மார்க்கஸ் ஜூனியர் அவர்கள், ஜூனியர் மார்க்கஸ் அவர்கள் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டா இருப்பேன். அங்கே சுற்றி இங்கே சுற்றி எங்கள் தென்சீன கடல் பகுதியில் தான் ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை உருவாக்குறீங்கன்னா இப்போ நாட்டுக்குள்ளேயே கலகத்தை உண்டாக்குறீங்களா சீனா, கடும் கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்னு சீனாவுக்கு கண்டனத்தை போட்டுட்டாங்க. இந்த பக்கம் அமெரிக்கா பக்கம் செய்தி வந்தோம் அப்படின்னா பத்திரிகைகள் இன்று ஒரு சில செய்திகளோட முடிக்க போகிறோம் நம்ம. குறிப்பாக அமெரிக்காவில் இதுக்கப்புறம் மிலிட்ரியில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா டிரான்ஸ்ஜெண்டர் பீப்புளை வந்து தடை விதிக்கிறாங்க. இதுக்கு முன்பெல்லாம் இருந்தது, ஆனால் இப்போ மிலிட்ரியில் நாங்கள் எடுக்கணும் அப்படின்னா யூஎன் டிஃபென்ஸில் வாய்ப்புகளே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இந்த மறுபடியும் 2 விமானங்கள் வந்து விபத்துக்குள்ளாக்கப்பட்டிருக்கு. நீங்கள் வீடியோ பதிவு பார்க்குறீங்கல்ல, அரிசோனா மாகாண ஏர்போர்ட் ஆஃப் அரிசோனாவில் 2 போர் விமானங்கள் தரையிறங்கும் போது போய் மோதி இருக்கு. ஒருத்தர் இறந்து போனதாகவும் 2 பேர் காயமடைந்ததாகவும் சொல்கிறாங்க. வெனிசுலானுடைய பிரதமர் நிக்கோலஸ் மதுரோ இருக்கிறார் இல்லையா, அவர் மீது ஒரு பகீர் குற்றச்சாட்டை சுமத்தியிருக்காங்க. சீனா கிட்டையும் வடகொரியா கிட்டையும் ரஷ்யா கிட்டையும் ஈரானுக்கிட்டையும் பெரிய அளவுக்கு ரிலேஷன்ஷிப் ஏற்படுத்தியிருக்கிறாரு. அதுவும் வடகொரியா கிட்டலாம் வச்சிருந்தாலும் அவர் ஒருவேளை அணு ஆயுதம் கொடுத்தாலும் கொடுப்பாரு. அதனால தனது டீப் லிஸ்ட்ல வச்சிருக்காங்க வெனிசுலாவை. எப்பனாலும் நம்ம ஒரு கஷ்டமான காலகட்டத்தில் பார்த்துட்டே இருக்கிறாங்க. ஆனால் இன்னொரு ஒரு பெரிய செய்தி என்னன்னா, ஓவரால் ஆயில் ரிசர்வ் வந்து எங்கே இருக்குன்றதை இப்போ லேட்டஸ்ட்டாக அந்த தகவல் படி வெனிசுலா ஃபர்ஸ்ட் இருக்காங்க, சவுதி அரேபியா செகண்ட் இருக்காங்க, Iran third, Canada, Iraq, Kuwait, UAE, Russia, Libya. So இவங்க தான் ஆயில் ரிசர்வ்ல இன்னுமே வெனிசுலா டாப்பில் இருக்காங்க. ஆனால் டாப்பில் இருந்து என்ன பயன், ஈரான் தேர்டு பிளேஸில் இருந்து என்ன பயன்? ஆனால் அவங்கள அவங்க கிட்ட வாங்க முடியுமான்னா அடுத்தடுத்த பொருளாதார தடையினால எந்த நாடுகளும் வாங்க முடியாமல் தான் தடுமாறி கொண்டிருக்கிறது. அதனால தான் பொருளாதாரம் அவங்களுக்கு கொஞ்சம் அப்படி கீழே இருக்குது. அந்த சிரியா லெபனானோட எல்லை பகுதியில் ஹெஸ்பொல்லானுடைய மிக முக்கியமான ஃபேக்ட்ரி, அதுவும் ட்ரக் உருவாக்கக்கூடிய ஃபேக்ட்ரி வந்து நேற்று சிரியா இராணுவம் கைப்பற்றியதாகவும் அதற்கான புகைப்படங்கள்லாம் நிறைய வெளியிட்டிருந்தாங்க. மூட்டை மூட்டையாக இந்த வேலையை ட்ரக்கை உருவாக்கி இங்கே வந்து உள்ளே அனுப்புறது தான் எங்களுடைய வேலை. இதை முழுமையாக, அதனால தான் நாங்கள் எல்லை பகுதியில் தொடர்ந்து நாங்கள் கண்காணிப்பதும் தாக்கல் நடத்துவதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, ஹெஸ்புல்லானுடைய ட்ரக்ஸ் கடத்தலை நாங்கள் தடுக்கிறோம், அவங்களுடைய மிகப்பெரிய ஒரு மணியே இதுதான் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு எஸ்டிஎஸ் அரசாங்கம் தொடர்ந்து ஹெஸ்புல்லா மீது சுமத்தி கொண்டும் அதுக்கான பதிவுகளும் வெளியிட்டு கொண்டு தான் இருக்கிறார்கள். இந்த வீடியோவோட கிளைமேக்ஸில் ஒன்று, எலான் மஸ்க் அவர்கள் ஓப்பன் ஏஐ இருக்கு இல்லையா, ஓப்பன் ஏஐ சாம் ஆல்மெண்ட் அவர்கள்கிட்ட 97.5 பில்லியன் பக்கம் நாங்கள், சாரி 9.74 பில்லியன் பக்கம் நாங்கள் கொடுக்குறோம் உங்களுக்கு, அந்த ஆப்பை எங்களுக்கு கொடுத்துட்றீங்களான்னு கேட்டதுக்கு நான் வேணால் எக்ஸ் தளத்தை வேணால் வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாராம். மேபி நெருக்கடிகள் இதுக்கப்புறம் கொடுக்கப்படும். ஒரு 3 நாளைக்கு முன்பு உங்ககிட்ட ஒரு தகவல் ஒன்று சொன்னேன் நான். ஓப்பன் ஏஐயில் ஒரு சில சாஃப்ட்வேர், அதாவது ஒரு சில டேட்டாஸ், ஒரு 20லேருந்து 30 லட்சம் பேர் மக்களோட டேட்டாஸை நாங்கள் திருடிட்டோம், அதை பிளாக் மார்க்கெட்டில் விற்க போகிறோம், அதனால் அந்த ஆப்பை வந்து டெலீட் பண்ணுற மாதிரி மிரட்டல்லாம் வந்ததில்ல, அதெல்லாம் கூட்டி கழித்து பாருங்கள். எங்கேயாவது ஒரு இடத்துல உங்களுக்கு ஒரு பொறி தட்டும், ஏதாவது ஒரு வகையில் பொறி தட்டும், அதை அப்படியே நம்ம சேமித்து வைத்துக்கலாம். வரக்கூடிய காலங்களில் அதுக்கான விடைகள் நம்மளுக்கு கிடைக்கும். ஃபைனலாக நம்ம இந்தியாவுக்கு வந்து தரையிறங்குறோம். அப்படி தரையிறங்கும் போது இந்தியாவோட செய்தியோட நம்ம முடிக்கலாம் நம்ம. ஏன்னா நேற்று சத்தீஸ்கரில் நக்சலுக்கு எதிரான தாக்குதல்கள் இந்திய இராணுவம் மிகப்பெரிய அளவுக்கு நிகழ்த்தியது. ஒரே சமயத்தில் 31 மாவோயிஸ்ட்டை சுற்றி வளைத்து தாக்கல் நடத்தியிருக்காங்க, இறந்து போயிருக்காங்க. பெஷ்பூர் அப்படின்ற ஒரு பகுதியில் இந்த தாக்கல் நிகழ்த்தியிருக்கிறாங்க. தொடர்ந்து மாவோயிஸ்டுக்கு எதிரான தாக்கல் நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. இதில் நிறைய பேர் ஆயுதம் போட்டு சரண்டர் அடைந்தவங்களும் ஒரு பக்கம் இருக்காங்க. பட் சத்தீஸ்கரில் 31 பேர் இந்திய இராணுவத்தினர் 2 பேர் இறந்து போயிருக்காங்க அந்த துப்பாக்கி சண்டையில். ஸோ தொடர்ந்து சத்தீஸ்கரில் நக்சலுக்கு எதிரான வேட்டையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது இந்திய இராணுவம். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.